வணக்கம். இன்னைக்கு நாம Zaggle Prepaid Ocean Services Limited பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிற அவங்களோட முதலீட்டாளர் விளக்க காட்சியை வச்சு இந்த கம்பெனி எப்படி பண்ணிருக்காங்க, குறிப்பா எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்க நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு அலசலாம்.
கண்டிப்பா, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறுவனம்.
முதல்ல ஜாக்கிள்னா என்னன்னு சிம்பிளா சொல்லிடலாமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவோட செலவின மேலாண்மை, அதாவது எக்ஸ்பென்ஸ் மேனேஜ்மெண்ட் துறையில ஒரு முக்கியமான பிளேயர்.
ஆமா, அவங்க வந்து B to B to C மாடல்ல இருக்காங்க. அதாவது business to business to customer. SaaS fintech தயாரிப்புகள், சேவைகள் கொடுக்கறாங்க.
ஓஹோ, சாஸ்னா சாஃப்ட்வேர் ஆஸ் அ சர்வீஸ், சரிதானே?
அதேதான். பெரிய வங்கிகளோட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நிலவரப்படி பாருங்க, ஐந்து கோடிக்கு மேல கார்ட்ஸ் கொடுத்திருக்காங்க.
அடேங்கப்பா, ஐந்து கோடியா?
ஆமா, பயனர்கள் மட்டும் இருபத்தி ஏழு லட்சம் பேர். Two point seven three million users. இது பெரிய விஷயம்தான்.
நிச்சயமா. எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது அவங்க employee benefits, expense management, accounts payable, even personal finance tools இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வராங்க. கார்ப்பரேட் அட்மின்ஸ்க்கு ஒரு டேஷ்போர்டு, அப்புறம் நம்மள மாதிரி எண்ட் யூசர்ஸ்க்கு ஒரு மொபைல் ஆப்.
சரி சரி, அப்போ எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு.
Correct. Tata Steel, Persistent Systems, Wockhardt மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் இவங்க கிளைண்ட்ஸ். இதுவே அவங்களோட மார்க்கெட்ல இருக்கிற பிடிப்பை காட்டுது.
ஓகே, நல்ல அறிமுகம். இப்போ அவங்களோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசுவோமா? எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் முடிவுகள் வந்துருச்சு இல்லையா?
ஆமா.
நிறுவனத்தோட தலைவர் ராஜ் நாராயணம் சொன்ன மாதிரி இது அவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷம், ரெக்கார்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லியிருக்காரு. நம்பர்ஸ் என்ன சொல்லுது? எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் வருவாய் வந்து பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு மில்லியன்.
ஆமாம், முந்தின வருஷத்தை விட அறுபத்தி எட்டு சதவீதம் வளர்ச்சி. அவங்க கொடுத்த கைடன்ஸையே தாண்டி போயிருக்காங்க.
அறுபத்தி எட்டு சதவீதம். வாவ்! லாபம் எப்படி? பிஏடி, அதாவது வரிக்கு பிந்தைய லாபம்.
அது இன்னும் ஆச்சரியம். எண்ணூத்தி எழுபத்தி நாலு புள்ளி எட்டு மில்லியன். இது வந்து முந்தின வருஷத்தோட தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகம். கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு.
என்ன சொல்றீங்க? ரெட்டிப்பு லாபமா?
ஆமாம்.
கியூ ஃபோர் முடிவுகளும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, Q four வருவாய் வந்து நாலாயிரத்தி நூத்தி பதினாலு புள்ளி அஞ்சு மில்லியன். இது போன வருஷம் இதே குவார்ட்டரை விட ஐம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகம். அதே மாதிரி Q four P A T முன்னூத்தி பத்தொன்பது புள்ளி ஆறு மில்லியன். இதுவும் அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் Y O Y வளர்ச்சி. தொடர்ந்து மூணாவது தடவையா இது அவங்களோட பெஸ்ட் குவார்டர்லியா.
அப்போ வளர்ச்சி ரொம்ப சீரா வலுவா இருக்கு.
நிச்சயமா. இதுல சுவாரஸ்யமே அதுதான். வெறும் வருமானம் மட்டும் இல்லாம லாபமும் நல்லா வளர்ந்திருக்கு. இது அவங்களோட பிசினஸ் மாடல் எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆபரேஷன்ஸ் எவ்ளோ திறமையா இருக்குன்னு காட்டுது.
இந்த வருமான வளர்ச்சிக்கு என்ன முக்கிய காரணம்னு சொல்றாங்க?
அவங்க சொல்றதுபடி ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, ஜோயர் அவங்களோட அக்கவுண்ட்ஸ் பேயபிள் ஆட்டோமேஷன் பிளாட்ஃபார்ம், அது நல்லா வளர்ந்திருக்கு. இன்னொன்னு சேவ் அண்ட் ப்ரொபெல், இது எம்ப்ளாயி பெனிஃபிட்ஸ் ரிவார்ட்ஸ் சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டு பிரிவுகளும் நல்ல பிக்கப் ஆயிருக்கு.
ஓ, புதுசா கஸ்டமர்ஸ் வந்ததும் காரணமா?
ஆமா, புது வாடிக்கையாளர்கள், புது பயனர்கள் சேர்ந்தது, அதோட ஏற்கனவே இருக்கிற கஸ்டமர்ஸ் கிட்டயே வேற சேவைகளை விக்கிறது, அதாவது கிராஸ் செல்லிங், இது எல்லாமே உதவி இருக்கு. அவங்களோட அந்த ஒருங்கிணைந்த சாஸ் பிளாட்ஃபார்ம் இந்த கிராஸ் செல்லிங்க்கு ரொம்ப உதவுதுன்னு சொல்றாங்க.
இந்த அறுபத்தெட்டு சதவீத வளர்ச்சிங்கிறது இந்த துறையில எப்படி பார்க்கப்படுது? இது ரொம்ப அதிகமா?
பொதுவா ஃபின்டெக், சாஸ் செக்டார்ஸ்ல வளர்ச்சி அதிகமா தான் இருக்கும். ஆனா அறுபத்தெட்டு சதவீத வருவாய் வளர்ச்சிங்கிறது நிஜமாவே ரொம்ப வலுவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். இது அவங்க மார்க்கெட்ல எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு காட்டுது.
சரி, எதிர்கால கணிப்புகள் பத்தி என்ன சொல்றாங்க? அடுத்த வருஷம், அதாவது எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறாங்க?
ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. எந்த கம்பெனிய வாங்காம அவங்களோட இயல்பான வளர்ச்சி, அதாவது ஆர்கானிக் growth மட்டுமே முப்பத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட் வரை இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட், அதுவும் நல்ல நம்பர் தான்.
ஆமா, அதோட இபிடிஏ மார்ஜின், அதாவது செயல்பாட்டு லாப வரம்பு பத்து பர்சன்ட்ல இருந்து பதினோரு பர்சன்ட் குள்ள இருக்கணும் எதிர்பார்க்கறாங்க. இதுவும் ஹெல்தியான டார்கெட் தான்.
சரி, இப்போ இந்த தகவல் எல்லாம் நம்ம நேயர்களுக்கு, அதாவது உங்களுக்கு ஏன் முக்கியமா இருக்கலாம்?
நீங்க வந்து ஃபின்டெக் துறையில என்ன நடக்குது, இந்தியன் மார்க்கெட் எப்படி வளருது, இல்ல சாஸ் பிசினஸ் மாடல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தீங்கன்னா ஜாக்கிள் ஒரு நல்ல கேஸ் ஸ்டடி. அவங்களோட வளர்ச்சி வெறும் வருமானத்துல இல்லாம லாபத்திலயும் தெரியுது. ஆபரேஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்றது, கிராஸ் செல்லிங் மூலியமா லாபத்தை அதிகமாக்குறதுன்னு அவங்க ஃபோக்கஸ் பண்றது நல்ல விஷயமா தெரியுது.
அப்போ மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, சாக்கில் வந்து எக்ஸ்பென்ஸ் மேனேஜ்மெண்ட்ல ஒரு முக்கியமான sauce fintech company.
FY twenty ஃபைவ்ல வருமானம், லாபம் ரெண்டுலயுமே அசத்திருக்காங்க.
ஆமா, மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட கார்ப்பரேட் கிளையண்ட்ஸ், மூணு புள்ளி ரெண்டு மில்லியனுக்கும் மேல யூசர்ஸ்னு மார்க்கெட்ல வலுவா இருக்காங்க.
சரி, இறுதியா நேயர்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி.
ம்.
இறுதியா ஒரு விஷயம் யோசிக்கலாம். சாக்கிள் வந்து டாக்ஸ் பேனர், மொபைல் வேர் மாதிரி கம்பெனிஸ சமீபத்துல வாங்கியிருக்காங்க. அவங்க ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவை பெருசாக்குறாங்க. ஒரு பக்கம் இப்படி கையகப்படுத்தல் மூலமா வளர்ச்சி, இன்னொரு பக்கம் ஆர்கானிக் growthனு ரெண்டு இன்ஜின்ல போறாங்க. கேள்வி என்னன்னா, இவ்வளவு போட்டி இருக்கிற இந்த ஃபின்டெக் உலகத்துல இந்த புதுசா வாங்கின கம்பெனிஸோட திறமைகளை சரியா ஒருங்கிணைச்சு, அதே சமயத்துல அவங்களோட முக்கிய பிசினஸ் ஃபோக்கஸையும் இந்த வேகமான வளர்ச்சியையும் எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்க? அதுதான் அவங்க முன்னாடி இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான சவால்.
ஆமா, அது கவனிக்க வேண்டிய விஷயம்.